Hi friends, welcome to VK couple. இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோவை பார்க்க போகிறோம், இன்ஸ்டாலேஷன் வீடியோவும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம், இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர் வந்து வாங்கியிருக்கோம், அதுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். அந்த வீடியோ தான் இது. நம்மளுக்கு வந்து நான் வாட்டர் ஹீட்டர் வாங்கிட்டு வந்து அந்த பாக்ஸ் வந்து ஓப்பனே பண்ணலை. ஏன்னா அவங்களே வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறவங்க வந்து ஓப்பன் பண்ணட்டும், ஏன்னா சப்போஸ் எதனா ஃபால்ட்டாக இருந்தாலும் ஏதோ ஒன்று டேமேஜாக இருந்தாலும் நம்ம பண்ணோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இருக்கும்ன்றதுக்காக அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணேன். அவங்க தான் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்தாங்க. நான் அப்பயும் அவங்க கிட்ட சொல்லிவிட்டு வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன்.
நல்லா இது பண்ணுறது.
நம்ம வந்து என்ன வாட்டர் ஹீட்டர் வந்து வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விகார்ட் கிளாடோ அதுதான் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ நியூ மாடல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10,500, 11,500 சொன்னாங்க. நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் போக 10,500 கொடுத்தாங்க. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 10,700 இருக்குது, 300லேயும் இருக்குது. பட் ஆனால் 300ன்னு சொல்லி நம்ம இன்ஸ்டாலேஷனுக்கு வந்து 700 இல்லை டெலிவரி சார்ஜ் 700 அந்த மாதிரி போட்டிருக்காங்க. சேம் அதே மாதிரி தான் வர மாதிரி இருந்தது.
நானே எங்கேயும் போகாத.
நம்ம வந்து வசந்த் அண்ட் கோ ஷாப்பில் தான் வாங்கினோம். திருவண்ணாமலையில் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க வசந்த் அண்ட் கோ ஷாப்பு. எல்லா கடையை விட பட்ஜெட் வைஸில் ரொம்பவே கம்மியாக இருக்குன்றதை சொல்லலாம். நிறைய டிஸ்கவுண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. சப்போஸ் யாருன்னா திருவண்ணாமலையில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லணும். அதுவும் இல்லாமல் இந்த ஹீட்டர் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு 2 டேஸ் ஆகிடுச்சு. தேர்ஸ்டே நைட்டு வாங்கிட்டு வந்தோம். ஃப்ரைடே விட்டு சாட்டர்டே விட்டு சண்டே தான் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணாங்க. சாட்டர்டேவே வரேன்னு சொன்னாங்க. பட் அவங்களுக்கு வந்து மழை வந்ததால் வர முடியல. அதுக்கப்புறம் சண்டே தான் வந்தாங்க. ரொம்பவே வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து சூப்பராக பண்ணாங்க. பொறுமையாக வந்து அவரே வந்து கரெக்டாக அந்த ட்ரில் பண்ணுறதுக்கு அந்த பாயிண்ட் வச்சு, ஒரு சிலவங்களாம் வந்து அறக்க பறக்க பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் அந்த மாதிரியே பார்த்துருக்கேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாக வந்து அந்த டாட்லாம் பண்ணி கரெக்டாக பைப் லைன்லாம் இருக்கா இல்லை எலக்ட்ரிக் லைன் எதனா இருக்கான்றதெல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் ட்ரில்லு போட்டார். ட்ரில்லு போடும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாக லைட்லேருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் அந்த மாதிரி தான் பண்ணார். எடுத்த உடனே ஃபாஸ்ட்டாக போட்டோன்னா நம்ம அதிர்வில் வந்து அந்த விரிசல் விடுறது அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக பண்ணார். பொறுமையாக வந்து ட்ரில் பண்ணி எல்லாமே கரெக்டாக இது பண்ணி சூப்பராக ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாரு. ஃபிட் பண்ணது இல்லாமல் அது அட்ஜஸ்ட்மெண்ட்டு என்னென்னன்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு டெமோ சொல்லுவாங்க. ஒன்றும் அதிகமான இதில் டெமோலாம் ஒன்றும் கிடையாது. மேக்ஸிமம் மினிமம் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா பேபிஸ்லாம் வந்து இருக்கிறதால கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதே நல்லது ஹீட்டு. ஏன்னா அவங்க டக்குன்னு வந்து டேப் திறந்துட்டாங்கன்னா சூடு இதுவாகுன்றதுக்காக அவங்க மினிமமில் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டும் இல்லாமல் ரொம்ப மேக்ஸிமமும் இல்லாமல் நம்ம ஒரு மிடில் தான் வச்சுருக்கோம்.
ஏன்னா என் பசங்க வந்து இருந்ததை வந்து பார்த்துட்டாரு அவர், அப்போயே வந்து துரு துருன்னு இருப்பாங்க போல், அதனால் நீங்கள் மினிமம்லேருந்து வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அவரே இது பண்ணார். நல்லா சூப்பராக இன்ஸ்டாலேஷன் பண்ணார். அதுவும் இல்லாமல் இந்த ஹீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லுக் வைஸில் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக நிறைய காமிச்சாங்க, வீனஸ், விகார்டு, அப்புறம் கிராம்ப்டன்லேயும் நல்லா இருந்தது. பட் ஆனால் கிராம்ப்டனில் வந்து ஒரு பீஸ் தான் இருந்ததுன்றதால வாங்கலை. ஆக்சுவலாக நாங்கள் வந்து கிராம்ப்டனில் தான் வந்து ஃபேனு அதெல்லாம் வாங்கியிருந்தோம். கிராம்ப்டனும் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஃபேன்லாம் வந்து நல்லாவே இருக்கும். ஹை ஸ்பீட் குவாலிட்டியில் நம்ம வாங்கியிருந்தோம், நல்லாவே இருந்துச்சு. அது வந்து ஸ்கொயர் டைப்லலாம் இருந்தது. விகார்ட்லேயும் வந்து அதே மாதிரி டைப்லலாம் இருக்குது. பட் ஆனால் நம்ம இந்த மாடல் பார்த்ததும் பிடிச்சிருந்ததுன்றதால இதை வாங்கிட்டோம். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா 15 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்க்கு தான் இந்த விகார்ட் ஹீட்டர். இதிலே வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர்ஸில் இருக்குது, அப்புறம் 25 லிட்டர்ஸ்லேயும் இருக்குது. நம்ம வந்து எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஷாப்லேயே வந்து சொன்னாங்க. மேக்ஸிமம் வந்து 4 பேர்னால் 15 லிட்டர்ஸ் எடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஷாப்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் 2 பேர்னா 10 லிட்டர்ஸ் இருக்குது. அப்படி இல்லைனா இன்ஸ்டண்ட்டாக வந்து விகார்டில், கிராம்ப்டன் எல்லா கம்பெனிலும் வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் இருக்குது. அதுவும் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா 3000 வாட்ஸ் வந்து கரண்ட் இழுக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸ்டோரேஜில் வந்து பார்த்திங்கன்னா 2000 வாட்ஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வாட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்டோரேஜும் கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு கரண்ட்டு கெப்பாசிட்டியும் வந்து இழுக்கிறது வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்றதால இது வாங்கினோம். நம்ம போகும்போதே வந்து ஆக்சுவலாக ஏற்கனவே வந்து பிளான் இருந்தது. பட் ஆனால் அன்றைக்கி வாங்கணுன்ற பிளான் கிடையாது. நாங்கள் அயன் பாக்ஸ் வாங்குறதுக்காக போனோம். பட் விசாரித்தோம், நல்லா இருந்துச்சுன்றதால ஓகே சொல்லிட்டு வந்துட்டோம். முன்னாடியே வந்து நாங்கள் பிளான் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணோம். ஏன்னா அதுதான் வந்து 4 பேர் இருக்கிறதுக்காக கரெக்டாக இருக்கும். ஸோ அதை தான் வாங்கலாம்னு பிளான் பண்ணோம். அதே மாதிரி தான் வாங்கியிருக்கோம். என்ன ஒன்று லிட்டர்ஸில் எதனா மாறுமோ என்னவோன்னு நினச்சேன். பட் 15 லிட்டர்ஸே வாங்கிக்கோங்க, அதுவே போதுமானது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 4 பேருக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க அவங்க. சரி ஓகேன்னு 15 லிட்டர்ஸ் தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். இன்ஸ்டாலேஷனும் வந்து சூப்பராக பண்ணிட்டாங்க. எல்லாமே வந்து அவங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணது இல்லாமல் அந்த தூசிலாம் இருந்துச்சு பாருங்கள், அதெல்லாம் வந்து அவங்களே வாஷ் பண்ணிட்டாங்க. நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணிலாம் திறந்து பார்த்துட்டு சூடாக வருதா என்னன்னு எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கும் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க இருக்காங்க பாருங்கள், சுட்டின்னு சொன்னோம் பாருங்கள். பாக்ஸ் ஓப்பன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வாரண்டி கார்டு ஒன்று இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம QR கோடு மாதிரி இருக்கும் போல். இப்போலாம் வந்து வாரண்டி கிளியர் பண்ணுறதுக்கு அந்த QR கோடு இருக்கணுமா, அதில் வந்து ஸ்டிக் பண்ணியிருப்பாங்க போல். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் அவங்க ஃபிட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருந்ததால் அந்த வாரண்டி பேப்பர் வந்து நான் பார்க்கல.
என் சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கானா, அது ஜிபேல பண்ணுற கியூஆர் மாதிரியே இருக்குது, இதில் காசு அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கரை மட்டும் பிரித்து ஒரு அட்டை பாக்ஸ், இந்த அட்டை பாக்ஸ்லேயே வந்து ஒட்டிட்டு இருந்தாங்க. அந்த பாக்ஸ்லேயே ஒட்டிட்டு இருக்காங்க. அவர் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த வாரண்டி இது வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் போல் கம்பெனிக்கு, இந்த மாதிரி இன்ஸ்டாலேஷன் நாங்கள் போய் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த ஸ்டிக்கர் வச்சு ஃபோட்டோ எடுத்து தான் வந்து பண்ணுவாங்க போல். அது நம்மளுக்கு தெரியாது. பட் அவர் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா, இல்லையே நான் பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். இல்லை எல்லா இதுலையுமே இருக்கும் அந்த ஸ்டிக்கரு அப்படின்ற மாதிரி சொன்னார். நீங்கள் வேணால் அந்த பேப்பர் ஓப்பன் பண்ணதில் எதனா அதிலே இருக்கா என்னன்றதை பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறமா என் பையனை கூப்பிட்டு கேட்டால் அவர் எடுத்து தனியாக பிரித்து எடுத்துன்னு போய் அந்த பாக்ஸ்லேயே வந்து ஹீட்டர் பாக்ஸ்லேயே வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா அதில் ஜிபே பண்ணணுமா, அதுக்காக அப்படி ஒட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு 2 நிமிஷம் கேப்பில் என்ன வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க. அது எடுத்தப்பவே எடுத்து அப்பயும் நடுவில் ஒரு வாட்டி சொன்னாங்க, இதில் ஜிபே பண்ணுமா ஜிபே பண்ணுமா. அதனால தான் எனக்கு டவுட்டு வந்து நான் அவன்கிட்ட கேட்டப்போ பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு எடுத்துகிட்டு வந்து தரான். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டிக்கரை வந்து அவன் வந்து பிக்கலை, கரெக்டாக வந்து அந்த ஸ்டிக்கர் ஃபுல்லாகவே இருந்துச்சு. அந்த பாதியாக கிழிச்சிருந்தாங்கன்னா வாரண்டி கிளியர் பண்ணது எப்படி பண்ணியிருப்பாங்கன்றது என்னன்னு தெரியல. அந்த மெயினாக இருக்கணுமா அந்த ஸ்டிக்கர், QR கோடு வந்து இருக்கணுமா. நல்ல வேளை அவன் எதுவுமே பண்ணாமல் இருந்தான். மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து அதிலே வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணிட்டோம் அந்த QR scan கோடு வந்து. அதுக்கப்புறமா அவங்க பில்லுலாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, அந்த QR warranty இதெல்லாம் வந்து எல்லாமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, அந்த அண்ணாவே சொன்னாங்க, பசங்க வந்து ரொம்ப சுட்டியாக இருந்தாங்க நான் பார்த்தேன், ரொம்பவே துடுக்காக இருக்காங்க, அதனால தான் பசங்க எதனா எடுத்திருக்காங்களா என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் அவரும் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து அதை செக் பண்ணி எல்லாம் மறுபடியும் வந்து பாத்ரூமில் கொஞ்சம் கீழெல்லாம் வந்து டஸ்ட் இருந்துச்சு, அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் திறந்து பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளெக்சிபிள் கனெக்ஷன் பைப்லாம் வந்து அவங்களே உள்ளே கொடுத்துட்டாங்க, பாக்ஸ் உள்ளே கொடுத்துட்டாங்க. நம்மளோட வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான், அதனால் ஹீட் ஆகிடுச்சுன்னா வந்து அதுவே ஆஃப் ஆகிடும். இந்த வாட்டர் ஹீட்டர் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.